என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் நீ சொல்லிக் கொண்டிருக்கும் அத்தனை மந்திரங்களையும் என்னுடைய பெயர்களையும் நான் காதில் வாங்கி கொண்டிருக்கின்றேன். நீ பேசுவதை, மனதிற்குள் என்னோடு உன்னுடைய கவலைகளை சொல்வதை, உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி மனதிற்குள் என்னிடம் விவாதிப்பதை நொடி தவறாமல் நான் கவனிக்கின்றேன். அன்பே உயர்ந்தது என்பதை புரிந்து நீ நடந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உண்மையான பல நபர்களை சந்திக்கலாம். கடந்து போன நாட்களில் நீ உண்மையாக இருந்தும் சில கசப்பான நிகழ்வுகளை சந்திக்க வேண்டிய நிலை இருந்ததால் அன்பு என்ற ஒன்றை காண்பித்தாலே போலியான உறவுகளையும் சம்பாதிக்கலாம் என்று தவறான கண்ணோட்டத்தில் உன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து விடாதே. ஒரு சில நபர்கள் அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருந்ததால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் இருக்கும் என்றும் அர்த்தம் கிடையாது. உண்மையான அன்பை நிஜத்தில் கொண்டவர்களும் எல்லா இடங்களிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். போலியான வேடத்தை ஒரு சிலர் போட்டிருக்கின்றார்கள் என்பதற்காக அன்பை காண்பிக்கும் அனைவரும் அதே மனநிலையில் இருப்பார்கள் என்று எண்ணுவது தவறு. ஒரு சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் கீழ்த்தரமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எல்லோரும் அப்படி இருப்பார்கள் என்று யாரையும் நம்பாமல் இருப்பதும் தவறு. உன்னுடைய எதிர்பார்ப்புகளை இறைவனின் மீது மட்டும் வை. சோகத்தில் மூழ்கக்கூடிய நேரங்களாக எல்லா நேரங்களையும் ஒரு பொழுதும் மாற்றிக்கொள்ளாதே. சாயிநாதாய நமக என்று அனுதினமும் நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி கொண்டே இருக்கும். உன்னுடைய அழுகையை எல்லாம் புன்னகையாக மாற்றித்தர எனக்கு நொடி பொழுது போதும். தாங்க முடியாத கஷ்டங்களை நீ அனுபவிப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த துன்ப நிலையை மகிழ்ச்சி நிலையாக மாற்றித்தர அத்தனை வேலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆயிரம் ஆயிரம் மடங்கு வலிகளையும் வேதனைகளையும் உன்னுடைய மனம் தற்சமயம் சுமந்திருப்பதை அறிந்த நான் அதையெல்லாம் மாயமாக்கத்தான் வந்தும் இருக்கின்றேன். ஒரே ஒரு சொல், அந்த சொல் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. உன்னை அறியாமல் நீ செய்த ஒரு செயல், அந்த செயல் எப்படி இவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. பிறரால் தான் பிரச்சனை வரும் என்று எல்லாம் சொல்ல முடியாது. நம்முடைய செயல்களும் நம்முடைய எண்ணங்களும் கூட பல நேரங்களில் நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடுகின்றது. சற்று யோசித்து பார்த்தால் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பல பிரச்சனைகளுக்கு நாம் தான் காரணமாகவும் இருப்போம். எந்த இடத்தில் வலியும் வேதனையும் உனக்கு அதிகமாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் மருந்திட என்னுடைய அருளாசிகள் உதவும்.
உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ ஏராளமான நன்மைகளை பெறுவதற்கு என்னுடைய ஆசைகள் எப்பொழுதும் போதும். ஒரு சிலருக்காக மெழுகுவர்த்தியைப் போல உருகி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனம் அவர்களுக்கு புரியவில்லை. நீ காட்டும் வெளிச்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கின்றது. நீ உருகி கொண்டிருப்பது இந்த சாய்நாதனுக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையை ஒளி தீபம் போல பிரகாசமடைய நான் நிறைந்திருப்பேன். கிடைக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் உனக்கு கிடைக்கும். சோர்வோடு இருக்காமல் சுறுசுறுப்போடு உன்னுடைய வேலைகளை இனி நீ செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக மாறும். இது நாள் வரை அனுமதிக்காத பல விஷயங்களையெல்லாம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அனுமதித்து சிறப்பான பல நன்மைகளை நீ பெற நான் வழி செய்வேன். காலம் நேரம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் கனிந்து வந்திருப்பதால் எல்லா நல்ல விஷயங்களும் இனி வரும் காலகட்டத்தில் நடந்தே தீரும். சோகத்தில் இருக்காமல் உன் மனநிலையை சந்தோஷமாக வைத்துக்கொள். இந்த சாய்நாதனுடைய அன்பை நீ முழுவதுமாக பெற்ற குழந்தை. உன்னுடைய மனம் கலங்கவே கூடாது. அந்த மனதில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த ஒரு பயமும் இல்லாமல் இரு. நல்லது நடக்கும்.